Welcome madam YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா மதுரை அஜார் பிரியாணி. இந்த பிளேஸ் எங்கே மதுரை லொக்கேட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பழ மார்க்கெட் போகிற வழியில், மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட் போகிற வழியில் அஜார் லொக்கேட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு barbecue, chicken rice, chicken noodles, chicken boneless, mint chicken, shawarma, பார்பிக்யூன்ற எல்லா வெரைட்டிஸுமே இருக்குங்க. இது மட்டும் இல்லை, இங்கே வந்து பிரியாணி செம்மையாக இருக்கும். அப்படி பிரியாணி ப்ரிப்பரேஷன் பண்ணி சூப்பராக கொடுக்குறாங்க. ஒரு கை பிடிக்கலாம் வச்சுக்கோங்களேன், பிடிச்சி நொறுக்கி நொறுக்கி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் வேறு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ஹாலுக்கு நார்மல் ஹால் இருக்குது. மதுரை நல்லா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் சூப்பராக சாப்பிடலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மதுரை அசார் பிரியாணிக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சாப்பிட. நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பிரியாணி, ரைஸு, chicken எல்லோரும் ஆர்டர் பண்ணோம். ப்ரைஸு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ப்ரைஸ் வைஸ் ஃபுட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது சாப்பிட. ஏசி ஹாலில் இருக்கோம் நாங்கள் இப்போ. ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட்.
மதுரைனாலே பிரியாணிக்கு பஞ்சமே கிடையாது. மேக்ஸிமம் பிரியாணினாலே போதும், ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம உட்காந்து சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். எப்படா பிரியாணி சாப்பிடுவோம், லெக் பீஸ் எப்படா எடுத்து கடிப்போம் அப்படின்னு தான் இருப்போம். தால்ச்சா, தயிர் வெங்காயம் எல்லாமே நமக்கு பிரியாணினா நமக்கு எல்லாருக்கும் ஃபேவரட் தான். ஸோ நம்ம அஜாஸ் பிரியாணியில் வந்து பிரியாணி எப்படி போகும், என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது?
சார், நம்ம கடையில் வந்து பிரியாணி, பீஃப் பிரியாணி நல்லா அருமையாக இருக்கும் சார். chicken biryani இருக்குது, பாஸ்மதி chicken biryani இருக்குது. அது போக roti, naan, butter naan, fried rice, noodles, Schezwan rice எல்லாமே இருக்குது. shawarma இருக்குது சார், பிளேட் shawarma இருக்குது, ஸ்பெஷல் shawarma இருக்குது சார். சுக்கா இருக்குது, மூளை இருக்குது, கோலா இருக்குது சார், பீஃப் கோலா இருக்குது. வேறு வந்து சிக்கனில் பார்த்தீங்கன்னா வந்து bone less இருக்குது, tandoori chicken, barbecue chicken, hariyali chicken. ரைஸில் வந்து chicken rice, veg rice, egg rice, Schezwan rice எல்லாமே இருக்குது.
chicken biryani, பீஃப் பிரியாணி ரெண்டுத்துக்குமே 50 gram 65 boiled egg, beef biryani. அப்புறம் தயிர் வெங்காயம், கேசரி, கத்திரிக்காய் கூட்டு, தால்ச்சா. 130 ரூபா ரேட்டு.
இப்போ எல்லோரும் மதுரையா?
மதுரை தான் சார்.
ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட பிரியாணி சாப்பிட வந்திருக்கீங்க.
ஆமாம், எப்பயுமே மதுரையில் ஃப்ரெண்ட்ஸோடு தான் வருவோம்.
ஓகே, இப்போ நம்மகிட்ட வந்து பிரியாணி, பீஃப் பிரியாணி இருக்குது, chicken 65 எல்லாமே இருக்குது. டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குது?
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது. ஆ.
எத்தனை ட்ரிப் நம்ம அஜார் பிரியாணி வந்திருக்கீங்க?
நாங்களா ஒரு 7-8 தடவை வந்திருக்கோம்.
டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது?
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்குது. சில்லி நல்லாயிருக்கும், எஸ்பெஷலி சில்லி.
வேறு நல்லாயிருக்கும்.
chicken gravy நல்லாயிருக்கும். மற்றபடி வர சுக்கா நல்லாயிருக்கும், பீஃப் சுக்கா நல்லாயிருக்கும், கேசரியும் நல்லாயிருக்கும்.
மதுரை அஜார் பிரியாணி வெரைட்டிஸ் எல்லாமே நான் mint chicken, chicken roll, chicken rice, barbecue, tandoori எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஸ்பெசிஃபிக் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பண்ண போகிறது மின்ட்டு chicken. நல்லா ஒரு ஜூஸாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்பிக்யூ ஜூஸி அப்படியே சுட சுட இருக்கும் பிரியாணி. இங்கே நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே வந்தாலுமே பிரியாணி உங்களுக்கு அவைலபிள் தாங்க.